இது வந்து பாத்தீங்கன்னா நம்ம நாட்டு சக்கரை அரை kilo packet, retail price thirty five rupees கொடுத்துட்டு இருக்கோம்.
Thirty five rupees.
Delivery through postal office மூலியமா இந்தியா ஃபுல்லா பண்ணிட்டு இருக்கோம். பிஸ்கெட்ஸ்ல பாத்தீங்கன்னா இதெல்லாம் நைன்டி கிராம் குக்கீஸ்.
ஓகேங்கண்ணா.
இதெல்லாம் வந்து பாத்தீங்கன்னா நம்ம ரீட்டைல் பிரைஸா தேர்ட்டி ருபீஸ்க்கு கொடுத்துட்டு இருக்கோம்.
Okay
Wholesale price twenty three ருபீஸ்க்கு கொடுத்துட்டு இருக்கோம்.
okay
இதுல வந்து பாத்தீங்கன்னா சாமை, வரகு, ராகி, குதிரவாளி, கம்பு, நவதானியம், அதுக்கப்புறம் பனிவரகு, சோளம்
okay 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 இதெல்லாம் கூட பிஸ்கட் பண்ண முடியுங்களாண்ணா?
தாராளமாங்க. இது நம்மளோட யூனிக்கான ப்ராடக்ட்டுங்க.
ஓகே
இதோட பிளஸ் என்ன அப்படின்னா சல்ஃபர் ஃப்ரீ டெஸ்டோட நான் கொடுக்குறேன். நூடுல்ஸ் வகை இருக்கு. இதுல வந்து கேழ்வரகு, வரகு, இது ராகி இருக்கு, வரகு இருக்கு, நவதானியம் இருக்கு, அப்புறம் வீட் இருக்கு.
okay ஓகே ஓகே okay.
இதுல மொத்தம் ஒரு நாலு அஞ்சு வகையான நூடுல்ஸ் இருக்கு.
அண்ணா இன்னொன்று சொல்லியிருந்தீங்க எங்கள் சப்ஸ்கிரைபருக்காக காம்போ மாதிரி தரலாம் அப்படின்னு, அது என்னென்னலாம் கொடுக்குறீங்க?
ஆமா, ஒரு லிட்டர் கடலெண்ணெய், ஒரு லிட்டர் நல்லெண்ணெய், அரை கிலோ சர்க்கரை, சிறுதானிய நூடுல்ஸ் ஒன்று, வெர்மிசில்லி சேமியா ஒன்று, ஒரு கிலோ வெல்லம், ரெண்டு பிஸ்கெட் பாக்கெட்டு, அரை கிலோ க கருப்பட்டி.
ஓகே ஓகே. இதெல்லாம் என்ன ரேட் வருதுங்கண்ணா?
தௌசண்ட் ருபீஸ்க்கு கொடுத்துட்டு இருக்கோம்.
அண்ணா வணக்கங்கண்ணா, எப்படி இருக்கீங்க?
வணக்கம், நல்லா இருக்கு.
ஓகே, நம்ம அக்ரூஸ் நாட்டு சர்க்கரையால எக்ஸாக்டா எங்கண்ணா லொக்கேட் ஆயிருக்கு?
இங்க சூரம்பட்டியில நமக்கு ஒரு அவுட்லெட் இருக்கு. அது போக தமிழ்நாடு ஃபுல்லா நம்ம வந்து டீலர்ஸ் வச்சு சப்ளை பண்ணிட்டு இருக்கோம்.
ஓகே அண்ணா, நாட்டு சர்க்கரைன்னு எடுத்துட்டா இப்ப நிறைய இடத்துல பண்ணிட்டு இருக்காங்க. இப்ப அவங்களுக்கும் நமக்குள்ள டிஃபரன்ஸ்னு என்னதுங்கண்ணா?
நம்மளது வந்து ஒயிட் சுகர் போடாமையும் ஹைட்ரோஸ் போடாமையும் பண்ணிட்டு இருக்கோம்.
ஓகே
ஸோ அது நம்ம அந்த மாதிரி நல்லா பண்ணிட்டு இருக்கோம்.
ஓகே. ஸ்டார்டிங் என்னென்ன ரேட்ல இருந்து கொடுத்துட்டு இருக்கீங்க?
நாட்டு சர்க்கரைங்கிறது பியூர் நாட்டு சர்க்கரை எழுபது ரூபாய்க்கு ரீட்டைலுக்கு இன்னைக்கு நம்ம பண்ணிட்டு இருக்கோம்
ஓகே, ஹோல்சேல் ரீட்டைல் ரெண்டுமே பண்றீங்களா?
பண்ணிட்டு இருக்கோம்.
ஓகே, நாட்டு சர்க்கரை தவிர வேற என்னென்னலாம் பண்றீங்கண்ணா?
நம்மளது வந்து பாத்தீங்கன்னா மரச்செக்கு எண்ணெய்கள் இருக்கு. மரச்செக்கு எண்ணெயில நல்லெண்ணெய், கடலெண்ணெய், தேங்காய் எண்ணெய் இருக்கு. அதுல வந்து கருப்பட்டி போட்டது தான் நல்லெண்ணெய். அப்புறம் வந்து பாத்தீங்கன்னா நம்ம கிட்ட இருந்து வெல்லம் வாங்குறவங்க பிஸ்கெட் மேனுஃபேக்சரிங் பண்றாங்க. இந்த மில்லட் பிஸ்கெட்ஸ் எல்லாமே அவங்க பண்றது தான்.
ஓகே ஓகே
நம்ம கிட்ட வந்து சல்ஃபர் ஃப்ரீ ஜாகரியா வாங்கி அவங்க மில்லட் பிஸ்கெட்ஸ் பண்ணிட்டு இருக்காங்க.
ஓகே. வேற என்ன பண்றீங்கண்ணா?
நம்ம இது அவங்களோட தான் மில்லட்ஸ் ப்ராடக்ட் வந்து பாத்தீங்கன்னா நூடுல்ஸ் இருக்கு, வெர்மிசில்லி இருக்கு, இதெல்லாம் அவங்க ப்ராடக்ட்ஸ். இதுல வந்து நம்மளோட ஓன் ப்ராடக்டா வந்து பாத்தீங்கன்னா நாட்டு சக்கரை, வெல்லம், மரச்செக்கு எண்ணெய், பனங்கருப்பட்டி
ஓகே, இது மூணு பண்ணிட்டு இருக்கோம். ஓகே, இப்போ ஒன்றா பார்த்துடலாமாங்கண்ணா?
தாராளமா. இது வந்து பாத்தீங்கன்னா நம்ம நாட்டு சக்கரை அரை கிலோ பாக்கெட்.
ஓகே
இதுலயே வந்து ஒன் கேஜி பேக்கெட் இருக்கு. பிளஸ் தேர்ட்டி கேஜி பேக்காவும் நம்ம கொடுத்துட்டு இருக்கோம். ஒரு சிலர் வந்து ஒயிட் லேபிளிங் பண்ணிட்டு இருக்காங்க. அவங்க வாங்கி ரீபேக் பண்றதும் வாங்கி பிரிச்சுக்கிறதும் இந்த மாதிரி இருக்கு. ஸோ தேர்ட்டி கேஜி பேக்காவும் கொடுக்குறோம், half KG one KG பேக்காவும் கொடுக்குறோம்.
okay ஓகே. ஹாஃப் கேஜி என்ன ரேட்டுங்கண்ணா?
ஹாஃப் கேஜி இன்னைக்கு வந்து retail price thirty five rupees கொடுத்துட்டு இருக்கோம்.
Thirty five rupees. இவங்க கிட்ட சிங்கிள் பீஸ்னாலும் வாங்கிக்கலாமா?
சிங்கிள் பீஸ் வாங்கிக்கலாம்.
டெலிவரி எப்படி பண்றீங்கண்ணா?
Delivery through postal office மூலியமா இந்தியா ஃபுல்லா பண்ணிட்டு இருக்கோம்.
ஓகே
இந்தியா ஃபுல்லா போஸ்டல் ஆஃபீஸ் த்ரூல பண்றதுக்கு காரணம் என்ன அப்படின்னா குக் கிராமம் முதற்கொண்டு நம்ம டெலிவரி கொடுக்குறோம். மில்லட் பிஸ்கெட்ஸும் நம்ம கொரியர் பண்ணிட்டு இருக்கோம். இது வந்து பாத்தீங்கன்னா ஹெர்பல் டீ.
ஓகேங்கண்ணா.
ஹெர்பல் டீ என்ன, ஹெர்பல்னா என்ன, எல்லா பக்கம் கிடைக்குது அப்படிங்களா? இது அதெல்லாம் கிடையாது.
ஆமாங்க.
இருபத்தி நாலு வகையான மூலிகை போட்டு பிளஸ் இதுல வந்து திருநீர் பச்சை, அதிமதுரம், இந்த மாதிரி வந்து டோட்டல் டுவெண்ட்டி ஃபோர் வகையான ஹெர்பல் ப்ராடக்ட்ஸ் யூஸ் பண்ணி ஜாகரி பவுடரும் மிக்ஸ் பண்ணி பண்றோம்.
ஓகே ஓகே
இதை வந்து நம்ம டீ தூளெல்லாம் நீங்க எதுவுமே போடல. இதை ஒரே நிமிஷம் குடிச்சு பாருங்க.
ஓகேங்கண்ணா. ஓ இந்த பனங்கருப்பட்டி அந்த ஸ்மெல்லு அது எல்லாமே இருக்க மாதிரி இருக்குங்களா?
சுக்கு ச சுக்கு டீ நம்ம வீட்டுல எல்லாம் போட்டிருப்பீங்க, அந்த மாதிரி இருக்கும்.
ஆமாங்க.
இதெல்லாம் அதெல்லாம் பேசிக்காவே இருக்கு.
ஓகே.
ஒரு ஸ்பூன் சர்க்கரை எடுத்து போட்டு ஒரு டம்ளர்ல கொதிக்க விட்டு குடிச்சீங்கன்னா சளி தொந்தரவுக்கு மிக மிகப்பெரிய யூசேஜா இருக்கும்.
ஓகே. ஓ, சளியில எதுவும் வராது. ஆனா இது டீ தூள் போடாமையே பாத்தீங்கன்னா நல்லா பிளாக் கலர்ல கலர் இது.
நாட்டு சர்க்கரையோட கலர் அது. பிஸ்கெட்ஸ்ல பாத்தீங்கன்னா இதெல்லாம் நைன்டி கிராம் குக்கீஸ்.
ஓகேங்கண்ணா.
இதெல்லாம் வந்து பாத்தீங்கன்னா நம்ம ரீட்டைல் பிரைஸா தேர்ட்டி ருபீஸ்க்கு கொடுத்துட்டு இருக்கோம்.
Okay.
Wholesale price twenty three ருபீஸ்க்கு கொடுத்துட்டு இருக்கோம்.
இதுல பத்து பீஸ் வரும் இல்லைங்களா?
ஏன் இதுல பத்து பீஸ் இல்லை, நைன்டி கிராம் தான்.
Ninety gram.
So இது எல்லாமே வந்து பாத்தீங்கன்னா டை மோல்டட் கிடையாது. இப்போ மேரிகோல்டு, சன்ஃபிஸ்ட் இந்த மாதிரி மதர் அதர் ப்ராடக்ட் பிஸ்கெட் மாதிரி நம்ம நம்பர் ஆஃப் கவுண்ட்ஸ் இதை மெயின்டைன் பண்ண முடியாது. ஸோ ninety gram இதை வச்சு பாத்தீங்கன்னா நைன்டி கிராம்ஸ் வந்துடும்.
Okay ஓகே
இதுல வந்து பாத்தீங்கன்னா சாமை, வரகு, ராகி, குதிரவாளி, கம்பு, நவதானியம், அதுக்கப்புறம் பனிவரகு, சோளம்
okay okay okay. இதெல்லாம் கூட பிஸ்கட் பண்ண முடியுங்களாண்ணா?
தாராளமாங்க. இன்னைக்கு வந்து பாத்தீங்கன்னா மார்க்கெட்ல நீங்க அந் நம்ம நார்மல் பிஸ்கெட் சாப்பிட்றதோட இது சாப்பிட்ற குழந்தைகள் அதிகமா இருக்காங்க.
ஆமாங்க.
எங்க ஏத்த வீட்டுல எல்லாம் குக்கி குட்டீஸ் நிறைய இருப்பாங்க.
ஆ.
எனக்கு சாம்பிள்ஸ் வர சாம்பிள்ஸ் வந்தபோது நான் அவங்கள்ட்ட கொடுத்தா டெஸ்ட் பண்ணேன்.
ஓகேங்க.
இன்னும் அந்த பிஸ்கெட்ஸ் வந்து இது அடுத்த வாரத்துக்கு எனக்கு இன்னும் த்ரீ வீக்ஸ் ஆயிடுச்சு.
ஓகே.
ஸோ த்ரீ வீக்ஸ் வரதுக்குள்ள அவங்களோட டார்ச்சர் ரொம்ப அதிகமா இருந்தது.
ஓகே.
மாமா பிஸ்கெட் மாமா பிஸ்கெட் அப்படிங்கிற டைப். என்ன காரணம்னா இன்னைக்கு வந்து எல்லாத்துக்குமே வந்து அடுத்த ஒரு நல்ல ப்ராடக்ட் சாப்பிட்டு ஹெல்த்தியான லைஃப் அப்படிங்கிற டைப் போயிருச்சு.
ஓகே. ஆமாங்க.
இன்னைக்கு நார்மல் பிஸ்கெட்ஸ் வந்து ஒரு முப்பது ரூபாய்க்கு வாங்குறீங்க, இதுவும் அதே முப்பது ரூபா தான்.
ஆமாம், முப்பது ரூபா.
இதெல்லாம் பாத்தீங்கன்னா ரெண்டு பிஸ்கெட் மேல உங்களால சாப்பிட முடியாது.
ஓ, அந்த அளவுக்கு இதாக குவான்டிட்டியாக இருக்கும் இல்லைங்களா?
குவான்டிட்டிங்கிறத விடங்க நம்ம பேசிக்கா வந்து டயட்ல இருக்கிறோம் அப்படின்னா மில்லட் சாப்பிடுங்கன்னு சொல்லுவாங்க.
ஆமாங்க.
காரணம் என்னன்னா மில்லட்ஸோட கன்சியூம் வந்து அதிகமா இருக்க முடியாது.
ஓகே.
இப்ப இவ்வளவுதான் சாப்பிட்றீங்கன்னா வயிறு ஃபில்டா தெரியும்.
ஆமாம்.
அந்த பிஸ்கெட் பத்து ரூபாய்க்கு வாங்கினோம்னா ஒரு பாக்கெட் உட்காந்து சாப்பிட்டாலும் பசி அடங்காது.
ஆமாங்க.
இது ரெண்டு பிஸ்கெட் சாப்பிட்டீங்கன்னா பசி முடியாது, உங்களால சாப்பிட முடியாது.
சாப்பிட முடியாது, அந்த அளவுக்கு இதாக இருக்கும் இல்லைங்களா?
ஆமா, அதே மாதிரி அதெல்லாம் பாத்தீங்கன்னா ஆறு மாசம் டுவெல் மந்த் எக்ஸ்பிரி டேட் இருக்கும்.
ஆமாம்.
இது வந்து த்ரீ மந்த் தான் இருக்கும்.
ஓகே.
ஏன்னா நம்ம எந்த ஒரு ப்ரிசர்வேட்டிவும் போடாம குளுட்டன் ஃப்ரீயாவும் நல்லதாகவும் பண்ணிட்டு இருக்கங்காட்டி த்ரீ மந்த்துக்கு மேல இந்த பிஸ்கெட்டே தாங்காது.
ஓகே, நெக்ஸ்ட் என்ன பார்க்கணும்னா
அடுத்தது மரச்செக்கு எண்ணெய். இது பாத்தீங்கன்னா நல்லெண்ணெய். இது கருப்பட்டி போட்ட எண்ணெய்.
கருப்பட்டி போட்டாங்க.
கருப்பட்டி போட்ட எண்ணெய். இந்த எண்ணெய் வந்து பாத்தீங்கன்னா முன்னூத்தி அறுபது ரூபாய்க்கு நம்ம ரீட்டைலுக்கு கொடுத்துட்டு இருக்கோம்.
ஓகே. ஓகே.
ஹோல்சேலுக்கு முன்னூத்தி முப்பது ரூபாய்க்கு கொடுத்துட்டு இருக்கோம் கம்மியா.
ஒரு முப்பது ரூபாய் கம்மியா. ஓகே.
மார்க்கெட்ல பார்த்து பாத்தீங்கன்னா மரச்செக்கு எண்ணெய் கருப்பட்டி போட்டது நானூத்தி ஐம்பது ரூபா வரல இருக்கு.
ஓ, நானூற்றம்பது ரூபா வரைக்குமா?
நானூத்தி ஐம்பது ரூபா வரல இருக்கு. அது வந்து நான் ஹோல்சேல் சொல்றேன்.
ஓகே.
என்ன காரணம்னா நம்ம கிட்ட கருப்பட்டி, நம்மளோட கருப்பட்டி கருப்பட்டி வந்து பாத்தீங்கன்னா நம்ம வருஷமான சீசன் ஸ்டார்ட் ஆயிருச்சு.
ஆமாம்.
ஒரு மூணு மாசம் நாலு மாசத்துக்கு நம்ம ஸ்டோர் பண்ணி கருப்பட்டி வச்சுக்குவோம்.
ஓ.
ஸோ நம்ம மரமேறிட்டு இருந்து வாங்குற கருப்பட்டி வச்சு நம்ம பண்ணும்போது நம்ம கிட்ட ரேட்டு கம்மியாகவும் குவாலிட்டியாகவும் நம்ம கொடுத்துட்டு இருக்கோம்.
ஓகே.
அடுத்து கடலை எண்ணெய். இதுல நிறைய சொத்த கடலை இந்த மாதிரி கடலை எல்லாம் போட்டு நம்ம பண்றது இல்லை.
ஓகே.
இது வந்து பாத்தீங்கன்னா ஃபிஃப்டி சிக்ஸ்டி சிக்ஸ்டி செவன்ட்டிங்கிற கடலை.
ஓகேங்கண்ணா.
ரெண்டுக்கு என்ன வேரியேஷன் அப்படின்னா ஃபிஃப்டி சிக்ஸ்டி சிக்ஸ்டி செவன்ட்டிக்கும் அதுல சொத்த கடலை வராது.
ஓ.
நீங்க ஒரு குவாலிட்டியான கடலை ஒரு டிமார்ட்லயோ ரிலையன்ஸ்லயோ வாங்குற குவாலிட்டியான கடலையை போட்டு தான் நம்ம ஆட்டுறோம்.
ஓகே.
இன்னொன்னு கேட்கலாம், இது வந்து இருநூத்தி நாற்பது ரூபாய்க்கு கொடுக்குறீங்க, எப்படி இவ்வளவு குவாலிட்டியான கடலையை வச்சு இப்படி கொடுக்குறீங்க?
கொடுக்க முடியும். ஆ.
இதுவுமே நம்மளோட இதுதான். நம்ம செக்ரிகேஷன் பண்ணி நமக்கு அடுத்த கிரேடு அதுக்கு அடுத்த கிரேடை வந்து நம்ம ஹோல்சேல் பண்றோம். ஹோல்சேல் யூனிட் தனியா இருக்கு. ஹோ ஹோல்சேல் பண்ணும்போது என்ன பிரச்சனைனா அவங்களுக்கு அது தேவையான அந்த கடலை தேவையானவங்களுக்கு அதை கொடுத்துட்டு நம்ம அதுக்குண்டான இது வந்து ரேட்டு கம்மியா கொடுக்கணும், மக்களுக்கு அதுக்குண்டானது கரெக்டா போகணும்.
ஓகே.
இது அதே மாதிரி சல்ஃபர் ஃப்ரீ தேங்காய் எண்ணெய்.
ஓகே. தேங்காய் எண்ணெய். ஓகே.
தேங்காய் எண்ணெய் சல்ஃபர் ஃப்ரீயான தேங்காய் எண்ணெய். சல்ஃபர் ஃப்ரீ அப்படின்னா நம்ம வந்து கொப்பரையை பாதுகாக்க நம்ம சல்ஃபர் இதெல்லாம் போட்டு தான் பாதுகாத்து வைப்பாங்க கொப்பரையை.
ஓ ஓகேங்க.
இதுல அந்த மாதிரி எல்லாம் எதுவுமே கிடையாது. எண்ணெயோட மனமும் எல்லாமே நல்லா இருக்கும். இப்போ மலையாளிஸே நிறைய பேர் எங்கிட்ட கஸ்டமர்ஸா இருக்காங்க.
ஓகே. அந்த அளவுக்கு டேஸ்ட் வைஸ் நல்லா இருக்கும் இல்லைங்களா?
ஆமா, இது அப்பளம் சுடுறதுல இருந்து இப்போ இன்னும் சொல்ல போனா எனக்கு மேஜர் சப்ளையர்ஸ் வந்து திருவனந்தபுரம் இதுலலாம் வந்து மேஜர் பையர் திருவனந்தபுரம், கொச்சின் இதுலலாம் வந்து என்ன வாங்குறதுக்குன்னே கஸ்டமர்ஸ் கால் பண்ணி கால் பண்ணி கூப்பிடுவாங்க.
ஓகே.
அந்த மாதிரி தான் இருக்குங்க. நம்ம ஒரு நாள் ரெண்டு நாள் டிலே பண்றோமே, அட டிலே பண்றாங்க அப்படிங்கறதெல்லாம் இருக்காது.
ஓகே. ஓகே.
நீங்க ஆலைக்கு போய் பார்த்துருக்கலாம்.
ஆமாம்.
எங்க பாத்தீங்கன்னாலும் நமக்குன்னு ஒரு யூனிக்கான ப்ராடக்ட் இருக்கு.
ஓகேங்க.
அதுதான் இந்த வெல்லம். இது நம்மளோட யூனிக்கான ப்ராடக்ட்டுங்க.
ஓகே.
மார்க்கெட்ல நீங்க எல்லா பக்கமும் பார்த்துருப்பீங்க.
ஆமாம்.
இதோட பிளஸ் என்ன அப்படின்னா சல்ஃபர் ஃப்ரீ டெஸ்டோட நான் கொடுக்குறேன்.
ஓ, டெஸ்ட்டோடயே கொடுக்குறீங்க.
ஆமாங்க, நீங்க அந்த கால பாட்டியெல்லாம் யூஸ் பண்ணியிருப்பாங்க.
ஓகே. ஆமாங்க.
அப்போ ஒரு பொங்கல் சாப்பிட்ருப்பீங்க, இன்னைக்கு இருக்கிற பொங்கல் சாப்பிட்ருப்பீங்க.
ஆமாங்க. ஆமாம்.
ரெண்டுக்கு என்ன வேரியேஷன் நீங்க கண்டுபிடிச்சிருப்பீங்க?
சர்க்கரை ரொம்ப மண்ணு மாதிரி இருக்க மாதிரிலாம் இருக்குங்களா?
மண்ணு மாதிரி இருக்கும், உங்களுக்கு அஸ்கா வெள்ளம் மாதிரி தான் இருக்கும்.
ஆமாங்க.
இதுல வந்து சாப்பிட்டீங்கன்னா நிஜமா சொல்றேன், இந்த வெள்ளத்தை தவிர நீங்க எதுலயும் போட்டு சாப்பிட மாட்டீங்க.
அந்த அளவுக்கு இருக்குங்களா?
அந்த அளவுக்கு இருக்குங்க.
ஓகே. இதுக்காகவே ஒன்று வாங்கிட்டு போய் டெஸ்ட் பண்ணிடுறேன்.
தாராளமா பண்ணுங்க.
ஓகே.
அதுல இன்னொன்னு என்னன்னா இதோட பிளஸ் வந்து நான் செவன்டி ருபீஸ்க்கு கொடுத்துட்டு இருக்கோம் ரீட்டைல்.
ஓகே.
ஹோல்சேல் வந்து தௌசண்ட் சிக்ஸ் ஹண்ட்ரட். அது வந்து மார்க்கெட் பேசிஸ் தான்.
ஓகே.
ஸோ நம்ம அந்த இந்த ஒரு பிளஸ் ஒரு கரும்புல இருந்து நீங்க பாத்திருப்பீங்க, ஒரு கரும்பால சைடு போறீங்க அப்படின்னா அதுக்குண்டான ஸ்மெல் பார்த்திருப்பீங்க.
ஆமாம்.
நம்ம கரும்பாலையே பார்த்திருக்கீங்க, அதுல அதுக்குண்டான ஸ்மெல் பார்த்திருப்பீங்க.
ஆமாம்.
சேம் நீங்க பொங்கல்ல சாப்பிடும்போது அதுக்குண்டான ஃபீல் நான் பா நீங்க பாப்பீங்க இருக்கும்.
அந்த அளவுக்கு இருக்கும் இல்லைங்களா? ஓகே. வேற என்ன பண்ணிட்டு இருக்கோம்னா?
இதுல வந்து பாத்தீங்கன்னா நூடுல்ஸ் வகை இருக்கு. இதுல வந்து கேழ்வரகு, வரகு, இது ராகி இருக்கு, வரகு இருக்கு, நவதானியம் இருக்கு, அப்புறம் வீட் இருக்கு.
ஓகே. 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 ஓகே.
இதுல மொத்தம் ஒரு நாலு அஞ்சு வகையான நூடுல்ஸ் இருக்கு
ஓ, நூடுல்ஸ் வந்து நார்மலா இல்லாம இது எல்லாமே பார்த்தீங்கன்னா அந்த வரகுல செஞ்சிருக்குங்களா?
வரகுல செஞ்சது.
ஓகே.
இது நார்மல் நூடுல்ஸ்ல மைதா கண்டென்ட் அதிகமா இருக்கும்.
ஆமாங்க.
இதுல வந்து மைதா கண்டென்ட் இருக்கும், இல்லைன்னுலாம் சொல்லவே முடியாது.
ஓ
மைதா கண்டென்ட் கம்மியான லெவல்ல தேவைக்கு இருக்கிற மாதிரி இருக்கும்.
ஓகே.
ஸோ இதுவும் அதே மாதிரி தான். இது டுவெல் மந்த் நம்ம வேலிடிட்டி கொடுக்குறோம், நல்லா இருக்கும். உங்களுக்கு குழந்தைங்களுக்கு நூடுல்ஸ்ன்னு கேட்டு வரவங்களுக்கு இதை கொடுத்தீங்கன்னா கண்டிப்பா ஹெல்த்தியரா இருப்பாங்க.
ஓகே.
இதே மாதிரி வந்து பாத்தீங்கன்னா ராகி சேமியா, இது பாத்தீங்கன்னா பலதானிய சேமியா, இது வந்து வீட் சேமியா, கோதுமை சேமியா.
ஓகே.
நீங்க ராகி சேமியா பார்த்திருப்பீங்க, கோதுமை சேமியா ஒரு செலவு பார்த்திருப்பீங்க.
கோதுமை சேம். ஆமா.
இந்த இதுலயே வந்து பாத்தீங்கன்னா இன்னும் அஞ்சு வகையானது இருக்கு.
இன்னும் அஞ்சு இருக்குங்களா?
கோடம் இருக்கு, வரகு இருக்கு, சாமை இருக்கு, குதிரவாளி இருக்கு.
ஓகே.
இந்த மாதிரி வந்து நம்பர் ஆஃப் தனியா அதிகமா உள்ளதும் இருக்கு.
ஓகே. இதெல்லாம் என்ன ரேட் வருதுங்கண்ணா?
இது வந்து பாத்தீங்கன்னா நம்ம இங்க செல்லிங் எம்ஆர்பி வந்து பாத்தீங்கன்னா செவன்ட்டி போட்டிருக்கோம்.
ஓகே.
ஆனா இங்க கொடுக்கறது நம்ம ஐம்பது ரூபாய்க்கு கொடுத்துட்டு இருக்கோம்.
ஐம்பது ரூபாய்க்கு கொடுக்குறோம்.
ஆமா, ஸ்வீட் கடைக்கெல்லாம் நம்ம முந்திரி சப்ளை பண்ணிட்டு இருக்கோம். ஸோ அதுல இருக்கிற முந்திரி தான் இது.
ஓகேங்க.
அது போக இந்த மில்லட் பால்ஸ், இது சொல்ல மறந்துட்டேன். நீங்க இப்போ ரீசெண்டா இப்ப இருக்கிற பேக்கரிஸ்ல நிறைய பார்த்திருப்பீங்க.
ஆமாங்க.
இதுல பாத்தீங்கன்னா ஒரு நாலஞ்சு வெரைட்டியான மில்லட்ஸ் இருக்கு, மில்லட் பால்ஸ் இருக்கு.
ஓகே.
இது ஒண்ணு சாப்பிட்டு பாருங்க.
ம்.
டேஸ்ட் நல்லா இருக்குங்களேண்ணா.
இந்த மாதிரி வந்து இது வந்து நீங்க பார்த்தது பனிவரகு.
ஆ
இதுலயே ராகி இருக்கு, கம்பு இருக்கு, சோளம் இருக்கு, குதிரவாளி இருக்கு, தினை இருக்கு.
ஓகே.
இந்த மாதிரி multiple number of millet balls இருக்கு. அதோட பிளஸ் என்னென்ன, நீங்க நம்ம இதெல்லாமே ஏன்ஷியன்ட் தான், நம்ம ஒன்றும் புதுசா இன்வென்ட் பண்றது எதுவுமே கிடையாது.
ஆமாங்க. ஓகே.
இதுல என்ன ஒரு பிளஸ் நம்ம பண்ணிருக்கோம்னா, நம்ம அந்த காலத்துல நம்ம பாட்டி வீட்டுக்கு போறோம் அப்படின்னா ரவா லட்டு செஞ்சு வச்சிருப்பாங்க, சோளத்துல லட்டு செஞ்சு வச்சிருப்பாங்க, இந்த மாதிரி ஏகப்பட்டது இருக்கு.
ஆமாங்கண்ணா. சோளத்தை லட்டு. ஆ
அந்த கல்ச்சர்லாம் நம்ம மறந்துட்டோம்.
ஆமாம்.
மறந்துட்டு இன்னைக்கு நம்ம வந்து பால் சாக்லேட் தான் சாப்பிட்டுட்டு இருக்கோம்.
சாக்லேட்டை சாப்பிடும்.
இன்ஸ்டெட் ஆஃப் that இதுல நம்ம ஜாகரி, சல்ஃபர் ஃப்ரீ ஜாகரி அங்க நான் காட்டினேன் இல்லைங்க, அந்த வெள்ளத்துல அதுல வந்து தூள் பண்ணி அதுலதான் உருண்டை பிடிக்கிறாங்க.
ஆமாங்க.
இந்த உருண்டை வந்து மூணு மாசம் தான் நம்ம வேலிடிட்டி கொடுக்குறோம்.
ஓகே.
ஸோ நல்லா போயிட்டு இருக்கு. நீங்க இப்போ நிறைய பேக்கரிஸ்ல பாப்பீங்க. இது நம்ம ஒரு பாக்ஸுக்கு வந்து பாத்தீங்கன்னா அஞ்சு பீஸ் இருக்கும்.
ஆமாம். ஓகேங்க.
ஃபிஃப்டி ஃபைவ் ருபீஸ்க்கு கொடுத்துட்டு இருக்கோம்.
ஃபிஃப்டி ஃபைவ்
ஃபிஃப்டி ஃபைவ்க்கு கொடுக்குறோம். இதுல பாத்தீங்கன்னா இது வந்து வெந்தயம்.
வந் வெந்தயங்களா?
வெந்தயம் நீங்க நார்மலா லூஸ் மோஷன் போனாவே நமக்கு வந்து வீட்டுல வெந்தயத்தை குடு தண்ணி குடிப்பாங்க.
ஆமாங்கண்ணா.
அந்த மாதிரி குடிக்கவும் முடியாது ஒரு சிலர்னால. அந்த வெந்தயத்தை சாப்பிடுறதுக்கு இதெல்லாம் ரொம்ப சிரமம். இது சாப்பிட்டு பாத்தீங்கன்னா ரொம்ப ஒரு கச்சல் அடிக்கிற மாதிரி ஒரு ஃபீல் இருக்கும். ஆனா அதுக்கு உண்டானது அந்த மருத்துவ குணங்கள், அதோட மருத்துவ குணங்கள் அதோட உள்ள இருக்கும். ஸ்மெல் வருதுங்களா?
ஓப்பன் பண்ணும்போது ஸ்மெல் வருதுங்க.
வெந்தயத்தோட ஸ்மெல் வருதுங்களா?
ஓகே. ஆமாம், நான் சாப்பிடும்போது அந்த ஸ்மெல் இருந்துகிட்டே இருக்குங்கண்ணா. டேஸ்ட்டும் சூப்பராக இருக்கும். ரொம்ப இனிக்கிற மாதிரி அந்த மாதிரிலாம் இல்லாமல் ஒரு நல்லா இருக்குங்கண்ணா. அது இதெல்லாம் என்ன ரேட்டுக்கு கொடுக்குறீங்கண்ணா?
அதான் ஒரு பாக்ஸ் வந்து நம்ம ஃபிஃப்டி ஃபைவ் ருபீஸ்க்கு கொடுக்குறோம். அஞ்சு பீஸ் இருக்கும்.
ஓகே.
ஸோ அது நம்ம கொடுத்துட்டு இருக்கோம். இதெல்லாம் பாத்தீங்கன்னா கருப்பட்டி.
ஓகேங்க.
இதை நான் சொன்னேன்ல, வருஷம் ஃபுல்லா நாலு மாசம் தான், வருஷத்துல நாலு மாசம் தான் இது ப்ரொடக்ஷன் இருக்கும்.
ஆமாங்க.
அந்த ப்ரொடக்ஷன் மூ வரதை நம்ம சேகரிச்சு வச்சு நம்ம இது பண்ணிட்டு இருக்கோம். ஸோ இது வந்து பாத்தீங்கன்னா கிலோ இரநூத்தம்பது ரூபாய்க்கு நம்ம கொடுத்துட்டு இருக்கோம். பியூர் கருப்பட்டி தான் கொடுத்துட்டு இருக்கோம்.
நான் இன்னொன்று சொல்லியிருந்தீங்க, எங்கள் சப்ஸ்கிரைபருக்காக காம்போ மாதிரி தரலாம் அப்படின்னு.
ஆமா, ஒரு லிட்டர் கடலெண்ணெய், ஒரு லிட்டர் நல்லெண்ணெய், அரை கிலோ சர்க்கரை, சிறுதானிய நூடுல்ஸ் ஒன்று, வெர்மிசில்லி சேமியா ஒன்று, ஒரு கிலோ வெல்லம், ரெண்டு பிஸ்கெட் பாக்கெட்டு, அரை கிலோ க கருப்பட்டி.
அது என்னென்னலாம் கொடுக்குறீங்க? ஓகே. ஓகே. இதெல்லாம் என்ன ரேட் வருதுங்கண்ணா?
தௌசண்ட் ருபீஸ்க்கு கொடுத்துட்டு இருக்கோம்.
இதே வெளியெல்லாம் அவங்க வாங்குற மாதிரி
நார்மலா இதெல்லாம் பாத்தீங்கன்னா இதெல்லாம் சேர்ந்து கிட்டத்தட்ட தௌசண்ட் செவன் ஹண்ட்ரட் எயிட் ஹண்ட்ரடுக்கு தான் அவங்க வாங்கி முடிக்க முடியும். Erode walaவோட ரெக்வஸ்ட் இதுக்காக நம்ம தௌசண்ட் ருபீஸ்க்கு நம்ம பண்ணிட்டு இருக்கோம்.
சப்ஸ்கிரைபருக்காக இவ்வளோ டீட்டெயிலாக சொல்லியிருந்தீங்க, நன்றிங்கண்ணா.